போனேன்.
ம்.
என்ன பண்ணுறான்னு பார்க்க போனேன். தண்ணி தண்ணி போட மாட்டான், நல்ல மனுஷன்.
ம்.
Koovathur ல trisha தான் கேட்டான்.
ம். ம்.
அப்புறம் அந்த கருணாஸுக்கு தெரியும், நடிகர் கருணாஸ் தான் அதில் ஏற்பாடு பண்ணார்.
ம்.
பாவம், நான் ரெண்டு மூணு நாள் ஆம் trisha எல்லா நடிகையும் இருந்தாலும் தான் ஏற்பாடு பண்ணேன்.
Trisha கூட.
ஆர் ஆர் வேணும்னு கேட்டவங்களுக்கு
இப்போ Koovathur நடிகையெல்லாம் கூட்டு வந்தாங்களா?
எல்லா நடிகையும் இருந்தாங்க. அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுல்ல, நிறையா இருக்குது.
ம்.
அவன் அவனுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணாங்க பாவம்.
ம்.
கணக்கு வழக்கெல்லாம் கிடையாது எதுவுமே.
ம்.
ஆனால் எங்கள் அண்ணன் வெங்கடாஜலம் வந்து trisha கேட்டார், பாவம் எனக்கு சின்ன பிள்ளையா தான் வேணும்னு ஒட்டாரம் பிடிச்சார். ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் பேசாருன்னா வாழ்க்கையில் இது ஒன்று தான் அனுபவிக்கிறோம். அவளுக்கு இருபத்தஞ்சி லட்சம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க.
ம்.
trisha வந்தாங்களா?
trisha நானாக கிட்ட இருக்க, நான் தான் பூந்து வந்துட்டோம். நான் எங்களுக்கு எங்களுக்கு என்ன வேலை, அங்கே உள்ளே வைக்கிறாங்க. ஏதோ ரெண்டு சோறு போட்டால் கறி திரும்பிட்டு வந்துட்டேன்.
இல்ல, இதுக்கு ஏதாவது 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 உங்கள்கிட்ட உங்ககிட்டயோ உங்க சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட ஆதாரம் ஏதாவது இருக்கா?
என்ன ஆதாரங்குது?
கூ Koovathur சம்மந்தப்பட்ட இல்ல, அது இல்ல, அது இல்ல, Koovathurல.
ஒரு பொம்பளை கிட்ட போகிறத வந்து நான் பார்த்துக்கிட்டே இருக்க முடியும். வணக்கம். சமூக வலைத்தளங்களில் சில என் மீது அவதாரான ஒரு செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்தியை நான் எந்த இடத்துலையுமே நான் பரப்ப சொல்லலை, எந்த இடத்துலையும் சொல்லலை. அந்த செய்தி வந்து சம்மந்தப்பட்ட நபர் ஒருவர் சொன்னதாக சொன்னார். அதனால் திரு மீண்டும் வந்து அவருடைய பெயரை நான் சொல்ல விரும்பலை. அது அருவருப்பாக இருக்குது. இன்னொன்று, அந்த அம்மாவை பற்றி நான் எந்த இடத்துலையுமே விமர்சனத்துக்கு கொண்டு வரலை. நான் எந்த இடத்துலையும் நான் செய்தியை வந்து நான் மற்ற இடத்துல வந்து பேசும்போது கூட இவங்க சம்மந்தமே இல்லை. எனக்கும் அவருக்கும் காழ்ப்புணர்ச்சி இருந்தது ஒழிய அரசியல் ரீதியாக நான் எந்த இடத்துலையும் ஒரு திரைப்பட நடிகையோ மற்ற யாரையுமே நான் சொல்லலை. இது வந்து தவறாக சித்தரித்து வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. திரைப்பட இயக்குனர் உயர்திரு சேரன் அவர்களுக்கும், ஆர் கே செல்வமணி அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் trisha அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஒருவேளை உங்கள் மனது புண்படியாக புண்படும்படியாக இருந்திருந்தால் நான் வந்து சமூக வலைத்தளம் மூலியமாக நான் என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கிறேன். நன்றி. நான் பேசியது அரசியல் ரீதியாக மட்டும்தான் பேசியிருந்தேன். அந்த இடத்துல வந்து சிலர் நான் பேட்டி முடித்த பின்னாடி ஒரு சிலர் கேட்ட கருத்துக்கு நான் அந்த விளக்கத்தை கூட சொல்ல, ஒரு சிலர் பேசினதை மட்டும்தான் பேசியிருக்காங்க. நான் எந்த இடத்துலையுமே வந்து திரை திரைப்படத்துறையினர் நான் வருத்தப்பட அளவுக்கு நான் பேசக்கூடிய நபர் இல்லை. ஒருவேளை அப்படி பேசியிருந்தால் தகவல் வந்து உங்களுக்கு தப்பாக கிடைச்சிருந்தாக்க நான் இந்த ஊடக சார்பாக வந்து உங்கள் அனைவருக்கும் வந்து பெப்சிக்கும் திரைப்பட நடிகர் சங்கத்துக்கும் மற்றும் சம்மந்தப்பட்ட அந்த திரிசாம்மாவுக்கும் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்து, ஒருவேளை மனம் புண்படும்படியாக இருந்திருந்தால் என் சார்பாக வந்து வருத்தத்தை தெரிவிக்கிறேன்.